அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். விஜய் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்த Edappadi Palaniswami பாஜக கூட கூட்டணி சேர்றதுக்கு தயாராயிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாம அதுக்கு அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் ரொம்ப தெளிவா வந்து ஒரு வீடியோவில் போன வீடியோவில் அதை சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பாஜக கூட நம்ம கூட்டணி சேர்றோம்னா அதிமுகவும் பாஜகவும் இணைந்த கூட்டணி மேற்கு மாவட்டங்கள்ல தான் ஓரளவுக்கு கணிசமான இடங்களை கைப்பற்றணும். மற்ற மாவட்டங்கள்லாம் திமுக கூட்டணி பாதி, AIADMK கூட்டணி பாதி அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் வரும். ஆனா மேற்கு மாவட்டங்கள்ல செந்தில் பாலாஜி வெளியில இருந்தார் அப்படின்னா கண்டிப்பா வந்து AIADMK கூட்டணி பெரிய அளவிலான வெற்றியை பெற முடியாது. அதனால செந்தில் பாலாஜி கட்டம் கட்டி அவரை வந்து மறுபடியும் உள்ள அனுப்புனா மட்டும்தான் பாஜக கூட்டணி, அதாவது வந்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து இருக்கிற கூட்டணி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து டெல்லிக்கு வந்து சொன்னாரு. அதன் அடிப்படையில தான் வந்து இந்த டாஸ்மாக் இதுல வந்து இது நடந்தது, அதாவது இடி சோதனை நடந்தது. அதுக்கு பின்புலம் இருக்கிற விஷயங்களையும் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பேசியிருக்கோம். இந்த ரெண்டு வீடியோட லிங்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாருங்க. இப்ப அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா நம்ம சொன்னது எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையில இடி என்ன பண்ணிருக்காங்க, டாஸ்மாக்ல வந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விவரமான அறிக்கையை வந்து விட்டுருக்காங்க. இன்னொன்னு பக்கம் பாத்தீங்கன்னா பாஜக கூட AIADMK வந்து கூட்டணிக்கு தயார் அப்படின்னாலும் பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய செக்கை வந்து வச்சிருக்காங்க. அதை வந்து பல தரப்பிலும், அதாவது அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்களும் சரி, அவரோட கொஞ்சம் ஒட்டாம உரசாம இருக்கிற நபர்களும் சரி, எல்லாருமே ஒரு விஷயத்தை உறுதி பண்றாங்க. அதாவது பாஜக தலைமை வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு தயாரா இருந்தாலும் சில விஷயங்களை செஞ்சா மட்டும்தான் நீங்க வந்து AIADMK இதை பொதுச் செயலாளராக நீடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சூசகமா சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன்றுபட்ட AIADMK, அதாவது எடப்பாடி இவர் o panneer selvam, Sasikala, T T V Dinakaran இம்புட்டு பேரையும் ஒருங்கிணைத்து ஒன்றுபட்ட அதிமுக மாற்றி அதுக்கப்புறம் நீங்க வந்து பாஜக கூட கூட்டணி சேர்ந்தாதான் வந்து சரியா இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த பிளவுபட்ட AIADMK மேல வச்சு என்ன பண்ண முடியாது, வெற்றி பெற முடியாது அப்படின்னு பாஜக தலைமை வந்து ஒரு இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி இன்னும் தொடர்ச்சியா குடி கொடுக்காம இருக்கிறாரு அப்படிங்கிறது பாஜக தலைமைக்கு வந்து மிகவும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் இறங்கி வந்திருக்க எடப்பாடி பழனிசாமி இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓபிஎஸ் ttv தினகரனை கூட நாங்க வந்து சேர்த்துக்கிறோம், அவர் வந்து கட்சியை கலைச்சிட்டு அதிமுகவோட இணைஞ்சுக்கலாம், ஆனா எக்காரணம் கொண்டும் சசிகலாவை கட்சியில சேர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு அதிமுகவுல எம்எல்ஏவா இருக்கிறவங்க, ஏற்கனவே அமைச்சர்களா இருந்தவங்க பல பேர் பாத்தீங்கன்னா சசிகலானால கையை காட்டப்பட்டவர்கள் தான். Sasikala வந்து உள்ள வந்துட்டாங்க, கட்சிக்குள்ள வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பவர் கிடைச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த எம் இப்ப இருக்கிற எம்எல்ஏக்கள், பெரும்பாலான எம்எல்ஏக்கள், அது மட்டும் இல்லாம முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் பெரும்பாலானவங்க தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து Sasikala பக்கத்துல போயிடுவாங்க. Sasikala கிட்ட போயிட்டாங்கன்னா கட்சி என் கையை விட்டு போயிடும். அப்போ வந்து நான் வந்து நானே கட்சியில இருந்து நீக்கப்பட்டாலும் நீக்கப்படுறதுக்கான இதெல்லாம் இருக்கு, ஆபத்து இருக்குது. அதனால நான் வந்து சசிகலாவை மட்டும் கட்சியில சேர்க்க மாட்டேன் அப்படின்னு Edappadi Palaniswami பாஜக தலைமைக்கு ஒரு தகவலை அனுப்பியிருக்காரு. ஆனா பாஜக தலைமை இதை ஏத்துக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா நீங்க வந்து உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிறக்க முடியலன்னு நீங்க என்ன பொதுச் செயலாளர், நீங்க ஒரு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு ஆகிறதுக்கு வரைக்கும் நாங்க பல உதவிகள் செஞ்சோம், இதுக்கப்புறமும் நீங்க வந்து அந்த இடத்த வந்து கைப்பற்றி இது பாதுகாத்து வச்சுக்கிற முடியலன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. ஆனா ஒன்றுபட்ட AIADMK இருந்தா மட்டும்தான் வரக்கூடிய தேர்தலில் திமுகவின் திமுகவையும் திமுக கூட்டணியும் வீழ்த்த முடியும். அதனால ஒன்றுபட்ட AIADMK இல்லைன்னா அது கஷ்டம் அப்படிங்கிறத பாஜக தலைமையை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னொரு பக்கம் Edappadi Palaniswami கிட்ட பேசிட்டு இருக்க அதே சூழல்ல எங்கிட்ட செங்கோட்டனையும் செங்கோட்டையனையும் வந்து பாஜக தலைமையை அணுகி என்ன பண்ணியிருக்காங்கன்னா சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது Edappadi Palaniswami ஒருவேளை கட்சியில இருந்து இவர் இந்த மாதிரி ஒத்து வரல அப்படின்னா அவரே கட்சியில இருந்து நீக்கிட்டு அந்த இடத்துக்கு உங்களை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து நாங்க ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இது இப்ப நடந்ததில்லை, கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதங்களுக்கு முன்னாடியே வந்து இந்த தகவலை வந்து பேசியிருக்காங்க. அதுதான் இந்த இதுல வந்து ஒரு கூட்டத்துல நடந்த ஜெயலலிதா எம்ஜிஆர் படங்களை போடலை, அப்படி எடப்பாடி போட்டாவைய மட்டும் பெருசா போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து செங்கோட்டையன் வந்து ஒரு பேச்சு பேசினார் இல்லையா, இது அதுதான் தொடக்கம். அதை வந்து இன்னும் நிரூபிக்கும் வகையில பாத்தீங்கன்னா சட்டமன்ற இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரும் போது சட்டமன்றத்துல வந்து செங்கோட்டையன் நடந்துகிட்ட விதம் இது பலருக்கும் தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடரும் போது பட்ஜெட் வாசிக்கிற முன்னாடியே எதிர்கட்சி தலைவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆலோசனை நடத்துவாங்க. தங்கள் கட்சி எம்எல்ஏக்கள் கூட ஆலோசனை நடத்துவாங்க. இது புது எம்எல்ஏக்கள் கூட தெரியும். ஏன்னா அமை ஒரு கட்சியோட கொறடா வந்து என்ன பண்ணுவாரு, அனைத்து எம்எல்ஏக்களும் இந்த கூட்டத்துல பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போடுவாரு. அந்த மாதிரிதான் அதிமுகவோட கொறடா என்ன பண்றாரு, வேலுமணி வந்து எட்டு நாற்பத்தைந்துக்கு எதிர்கட்சி தலைவர் அறையில AIADMK எம்எல்ஏக்கள் கூட்டம் நடக்கும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. ஆனா இந்த எதிர்கட்சியோட இந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் பங்கேற்கலை. அதாவது எட்டு நாற்பத்தஞ்சுக்கு கூட்டம் தொடங்குது, அப்பதான் செங்கோட்டையன் வீட்டுல இருந்தே புறப்படுறாரு. அதாவது இவர் வந்து கூட்டம் எடப்பாடி பழனிசாமியில இந்த தலைமையில எம்எல்ஏக்கள் கூட்டம் நான் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு இது பண்ணதுக்கு அப்புறம் தான் செங்கோட்டையன் என்ன பண்றாரு, இதுக்கே வராரு. அதாவது வீட்டுல இருந்தே கிளம்புறாரு. கிளம்பி நேரா வந்து எதிர்கட்சி தலைவர் அறைக்கு கூட போல, ஏன்னா மூணாம் நம்பர் கேட்டு வழியா உள்ள ஒன்று சட்டமன்றத்துக்குள்ள வர வந்து காரை நிப்பாட்டிட்டு நேரடியா போயிட்டு அப்பாவை சந்திக்கிறார். சந்திச்சுட்டு என்ன பண்றாரு, அவர் சட்டப்பேரவைக்குள்ள போகும்போது அங்க எதிர்கட்சி தலைவர், அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த AIADMK எம்எல்ஏக்கள் கூட்டம் முடிவடைந்து AIADMK எம்எல்ஏக்களும் கூட்டத்துக்குள்ள வர்றாங்க, அதாவது சட்டமன்றத்துக்குள்ள வர்றாங்க. இப்ப எல்லாரும் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த கூட்டத்தை வந்து வேணுமெனே வந்து செங்கோட்டையன் புறக்கணிக்கிறாரு. அதாவது சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவர் தலைமையில நடந்த ஒரு முக்கியமான ஒரு கூட்டம், அதாவது சட்டமன்றத்துல என்னத்தை விவாதிக்க போறோம், இந்த பட்ஜெட் தாக்கல் போது என்னென்ன மாதிரி கருத்துக்களை வந்து நம்ம சொல்லணும், என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படிங்கிறதெல்லாம் அப்பதான் ஆலோசனை பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கூட்டத்தை வந்து செங்கோட்டையன் புறக்கணிச்சுட்டு என்ன பண்றாரு, நேரா சட்டமன்றத்துக்குள்ள வராரு. சட்டமன்றத்துக்குள்ள வந்து உட்கார்றாரு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பட்ஜெட் கூட்டத்தோட பட்ஜெட் உரையை வந்து இவர் வாசிக்கிற போது, தங்கம் தென்னரசு வந்து வாசிக்கிற போது, இந்த டாஸ்மாக்ல நடந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் சம்பந்தமா வந்து விவாதம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியும் AIADMK எம்எல்ஏக்களும் என்ன பண்றாங்கன்னா கூச்சல் அதை இது பண்றாங்க, அதான் முழக்கங்கள் எழுப்புறாங்க. அப்ப என்ன பண்றாருன்னா எடப்பாடி இவர் சபாநாயகர் அப்பாவு அதெல்லாம் ஏத்துக்கிற முடியாது, இந்த நீங்க உங்களோட முழக்கம் கிழக்கம் எதுவுமே வந்து அவை குறிப்புல இடம்பெறாது, ஏன்னா இப்ப பட்ஜெட் உரை தான் வாசிக்கப்படுது, அதனால எந்த விவாதத்துக்கும் இது இடம் இல்லை. அதே மாதிரி விவாதம் வேண்டி கோரிக்கை விடுத்த அந்த கோரிக்கையை நிராகரித்து இந்த கோரிக்கையும் வந்து அவை குறிப்புல இடம்பெறாது அப்படின்ன உடனே எடப்பாடி பழனிசாமியும் AIADMK எம்எல்ஏக்களும் வெளிநடப்பு செய்யறாங்க உடனே. ஆனா வெளிநடப்பு AIADMK எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செஞ்சும் போது செங்கோட்டையன் வெளிநடப்பு செய்யலை, அவரு உள்ளே தான் உட்கார்ந்துருக்காரு. சிறிது நேரத்துல o panneer selvam வெளிநடப்பு செய்கிறார். அதாவது AIADMK எம்எல்ஏக்கள் போய் ஒரு அஞ்சாறு நிமிஷத்துல கழிச்சு ஓபிஎஸ் வந்து வெளிநடப்பு செய்யறாரு. ஓபிஎஸ் வெளிநடப்பு செஞ்ச ஒரு ஒரு நிமிஷம் கழிச்சு செங்கோட்டையனும் வெளியில போறாரு. இதுதான் நடந்தது. அதாவது AIADMK எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செஞ்ச போது செங்கோட்டையன் வெளியில போல, ஓபிஎஸ் வந்து வெளிநடப்பு செஞ்சதுக்கு அப்புறம் தான் செங்கோட்டையன் வந்து வெளியில போறாரு. இது எல்லாமே என்னன்னா செங்கோட்டை இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி மேல செங்கோட்டையன் அதிருப்தியில இருக்கிறதுங்கிற இருக்காரு அப்படிங்கிறத விட ஒன்றுபட்ட AIADMK தான் வரும் தேர்தலில் வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல அவரு ரொம்ப உறுதியா இருக்காரு. அதை தான் வந்து பாஜக மேலிடமும் ஏத்துக்கிட்டாங்க. ஸோ வந்து என்னன்னா இது வந்து ஒன்றுபட்ட AIADMK இருந்தா வந்து பூஜை கூட்டணி வச்சுக்கலாம், தேர்தல் வெற்றி பெறலாம். ஒன்றுபட்ட AIADMK இல்லை அப்படின்னா தேர்தலில் வெல்ல முடியாது அப்படிங்கிறதுல பாஜக தலைமை தெளிவா இருக்காங்க. அதனாலதான் இப்ப என்ன முடிவு பண்ணிருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை வெளியில எடுத்துட்டு அதிமுகவை ஒருங்கிணைக்கலாமா, இல்லை எடப்பாடி பழனிசாமி ஒத்து வந்தாருன்னா AIADMK, அதாவது ஒன்றுபட்ட அதிமுகவை கொண்டு வரலாமா அப்படின்னு தொடர்ச்சி ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு செங்கோட்டையன் இந்த மாதிரி நபர்களை சில நபர்கள்லாம் வச்சு ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்காங்க. காய் நகர்த்தல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ தேர்தல் நெருங்க நெருங்க வித்து பழனிசாமி AIADMK ஒருங்கிணைக்குதா, இல்லை வித்தவுட் பழனிசாமி அதிமுகவை வந்து ஒருங்கிணைக்க போறாங்களா அப்படிங்கிறது இன்னும் தெரியல, சரியா தெரியல. ஆனா Edappadi Palaniswami, Sasikala, ஓபிஎஸ், ttv dinakaran மூணு பேரையும் கட்சியில சேர்த்துக்கிறதுக்கு முன் வரலன்னா வித்தவுட் பழனிசாமி தான் என்ன ஆகும்னா இந்த AIADMK வந்து ஒருங்கிணைக்கப்படும். அதுதான் பாஜக தலைமையில கூட்ட பாஜகவோட கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே பாஜக கூட்டணியில வந்து ttv dinakaran இருக்கிறாரு. அவர் ஏற்கனவே தொடர்ச்சியா வந்து பாஜக தலைமை கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்காரு. என்ன, AIADMK ஒருங்கிணைந்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். முதல்ல ஒன்றரை கோடி தொண்டர்கள், ரெண்டு கோடி தொண்டர்கள்லாம் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பிளவுபட்ட அதிமுகவுல நிறைய தொண்டர்கள் வெளியில போயிட்டாங்க. ஒண்ணு வந்து அமமுகவுக்கு வந்துட்டாங்க, ஓபிஎஸ் பக்கம் கொஞ்சம் போயிட்டாங்க. இன்னும் சில தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா AIADMK வந்து அந்த அம்மா காலத்து AIADMK இப்ப இல்லை அப்படிங்கிற ஒரு நினைப்புல என்ன பண்ணிட்டாங்கன்னா வெவ்வேறு திமுக, வேற விஜய் இப்பெல்லாம் கட்சி ஆரம்பிச்சிருக்கா அதுக்கு போயிட்டாங்க, நாம் தமிழருக்கு போயிட்டாங்க, இப்படி நிறைய கட்சிகளுக்கு வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்ப என்ன அப்படின்னா AIADMK சக்தியா இல்லை, வலுவான சக்தியா இல்லை, அதோட செயல்பாடுகள் இல்லை அப்படிங்கிறதுனாலதான் இந்த மாதிரி நடக்குது. இப்போ AIADMK மீண்டும் இணைந்து அது வலுவான எதிர்க்க சக்தியா வந்து உருவானா மட்டும்தான் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆளும் கட்சியா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ttv dinakaran தெளிவா வந்து பாஜக தலைமையிட்டு சொல்லிட்டார். ஸோ பாஜக தலைமையும் அது கள நிலவரத்துல ஆய்வு பண்ணி அது உண்மைதான் அப்படிங்கிறதுக்கு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ Edappadi Palaniswami எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்து தான் ஒன்றுபட்ட அதிமுகவா, அதாவது வித்து பழனிசாமி அதிமுகவா இல்லை வித்தவுட் பழனிசாமி அதிமுகவா அப்படிங்கிறது தெரிய வரும். பார்க்கலாம் என்ன நடக்குது, என்ன எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்கிறார், பாஜக தலைமை என்ன முடிவெடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தகவல்ல உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்துச்சு இல்லை வந்து கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது தவறுகள் இருந்துச்சுன்னா அதையும் சுட்டி காட்டுங்க. கண்டிப்பா வந்து நான் என்னோட தவறுகளை நான் திருத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் ஆதரவும் எனக்கு என்றும் தேவை. நன்றி.